ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள். பக்கத்து காட்டு பக்கத்து சோளக்காட்டில் புல்லு நிறையா கிடக்குதுன்னு சொன்னாங்க.
புடுங்க வேக வேக.
நானும் என் பையனும் ஆளுக்கு ஒரு அண்ணன் கூட எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஈரமாக தான் இருக்குது, நல்லா வருது.
அப்புறம் போய் கொஞ்ச நேரம் அவன் பிடுங்குனான். பிடுங்குனதும் அப்புறம் என்னம்மா வெயில் அடிக்குதுமா அப்படின்னான். பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தானே, சரி இருந்துட்டு போகுது நம்மளே பிடுங்குவோன்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமாக ரெண்டு அண்ணன் கூட புல்லு புல்லு பிடுங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அப்படியே
எல் ஈரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈரமாக இருந்ததுக்கு அதுக்கும் கொஞ்சம் நல்லா வந்துச்சு. அதனால் கொஞ்சம் வெயில் வேறு செம்ம வெயிலாக, சரி மளைக்காத பிடுங்குனா தான் பிடுங்க முடியும், சின்ன பிள்ளைங்க மளைக்குதுன்னு நம்ம மேலே சின்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ரெண்டு அண்ணன் கூட வேக வேகமாக புல்லு பிடுங்கினேன்.
நிமிர்ந்தாதான் மூஞ்சி நிமிர்தாவே புடிங்கி
நான் புல்லு பிடுங்கி முடிக்கிற டைமில் என் பையன் நிழல்ல உக்காந்துருந்தவன் எந்திரிச்சு வந்து, அம்மா நான் வேணால் அள்ளி வைக்கட்டுமா, நீங்கள் பிடுங்கிட்டிங்களான்னு கேட்டான். அள்ளி வைப்பா, பிடுங்கியாச்சு, போகலாம் இனிமேட்டு அப்படின்னேன். நான் பிடுங்க பிடுங்க ரெண்டு அன்னை கூடைக்கும் என் பையன் புல் அள்ளி வச்சான் ஃப்ரெண்ட்ஸ். புல் அள்ளி ரெண்டு அன்னை கூடைக்குமே அவனே தான் அள்ளி வச்சான். நான் பிடுங்கினேன் அவ்வளோதான். உடனே போய் சரி வாப்பா தூக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள், இது ஒரு அன்னை கூட புல்லா, அப்படியே இங்கே பாருங்க, இது ஒரு அன்னை கூட பில்லு.
தூக்குவா.
இதில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதில் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு.
நான் தூக்கி
நீ அந்தாண்ட உனக்கு தூக்கு.
சரி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறத தூக்கி விடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயே கையில் எடுத்துகிட்டு போன அருவாயே என் பையன் எங்கேயோ போட்டான். சரி போ அப்படின்ட்டு அப்புறம் அதை வேறையாக தேடி எடுத்துக்கிட்டு அதையே தேடி எடுத்துக்கிட்டு வந்து அவனுக்கு தூக்கி விட்டேன்.
அப்படியே வீடியோ மட்டும் எடு.
அது கம்மியாக இருந்தது அவனுக்கு தூக்கி விட்டு,
நான் வீடியோ ஆனில் இருக்குது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நிறையா இருந்தது நான் தூக்கினேன். அப்புறம் தான் யோசித்தேன், சரி நமக்கு தூக்கி விட்டு கொஞ்சமாக இருந்தது பிள்ளைய தூக்கிக்க சொல்லியிருக்கலாம், நம்ம இப்போ எப்படிடா தூக்குறதுன்னு பார்த்தேன்.
வீடியோ எடு, நான் உக்காந்து தூக்குறேன். அருவா எங்க? அருவா எங்கடா இப்போ கையில்
அவு அவு
அப்புறம் எப்படியோ
வச்சுக்கிறிய?
அவுத்துண்டா வச்சிருந்தம்மா.
கொஞ்சம் மல்லு கட்டி நானே தூக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அவுத்துண்டு வச்சுட்டு போனால் யாராவது எடுத்துக்க மாட்டாங்களா?
தூக்கி முடி தூக்கிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தா வெயில்லாம் மாடு மாடெலாம் வெயிலில் அப்படியே நாக்கு தள்ளுது, அப்படியே கிடந்துச்சு. எங்கே விவசாயிங்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவு. பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்க மாதம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் லீவு. லீவாக இருந்தாலும் சம்பளம். ஆனால் விவசாயிங்க கஷ்டப்பட்டால் மட்டும்தான் சம்பளம். தூக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூக்கிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா மாட்டை பார்க்க பார்க்க பாவமாக இருந்துச்சு. அப்படியே புல்லை கொண்டாந்து ரெண்டு அண்ணன் கூடயும் கொட்டி புல்லை கொண்டாந்து ரெண்டு அண்ணன் கூடயும் கொட்டிட்டு என் பையனை போய் செத்த மாடு பிடிச்சிட்டு வாப்பா, எனக்கு கால்லாம் வலிக்குதுன்னேன். நான் போய் தண்ணி திருவி விட்டேன். தண்ணி திருவி விட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு மாடு பிடிச்சிட்டு வாப்பான்னேன். நான் தண்ணி திருவி விட்றதுங்காட்டி என் பையன் மாடு பிடிச்சிட்டு வந்துட்டான். ரெண்டு மாடு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பால் பீசுறது. அதனால் அந்த ரெண்டு மாட்டுக்கு மட்டும் தண்ணி வச்சு கட்டிட்டு தண்ணி.